இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம மூதாதையர்கள் மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடணும் அப்படிங்கிற ஆசை நமக்கு எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் அந்த மாதிரி இயற்கை உணவுகள்லாம் கிடைக்காதா அப்படின்னு நாம ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ராமநாதபுரத்துல இயற்கை உணவுகளுக்காகவே கிராப்டே ஹோம் கிச்சன் அப்படிங்கிற ரெஸ்டாரண்ட் இப்போ நம்ம ராமநாதபுரம் ஓம் சக்தி நகர் மெட் பிளஸ் பக்கத்திலே ஓபன் பண்ணிருக்காங்க. மீனானமும் களியும் காம்பினேஷன்ல இருந்து முருங்கைக்கீரை ஊத்தப்பத்துக்கு அவங்க கொடுத்த சட்னி சாம்பாரும் அல்டிமேட்டா இருந்துச்சு. இயற்கை உணவு ஹெல்த்தியானதா மட்டும் தான் இருக்கும் அப்படின்னு நானும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதே சமயம் டேஸ்ட்லயும் எந்த காம்ப்ரமைஸும் இல்லாம சூப்பரா இருந்துச்சு. ராகி ரொட்டியும் அல்டிமேட்டா இருந்துச்சு. மடக்கு கொழுக்கட்டை என்னோட ஃபேவரட்டாவே மாறிடுச்சு. மூணு வேளை சாப்பாடு, ஈவினிங் ஸ்நாக்ஸ் சொல்லிட்டு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் இயற்கை உணவுகள் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கேட்டதுக்கு அப்புறம் தான் சுட சுட ப்ரிப்பேர் பண்ணியும் கொடுக்குறாங்க. ஸ்கூல் குழந்தைங்களுக்கு காலையில என்ன ஹெல்த்தியா சமைக்கிறது அப்படிங்கிற கன்ஃபியூஷனே தேவையில்லை. இவங்க ஸ்விக்கி அண்ட் சொமேட்டோலாம் அவைலபிளா இருக்கிறதுனால ஆன்லைன்லயே நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த ரெஸ்டாரண்ட்டை லேடிஸ் தான் ரன் பண்றாங்க. சோ வீட்ல இருக்கிற மாதிரி கைப்பக்குவமும் பக்காவா இருக்குது. ஹெல்த்தியான ஃபுட்டை கரெக்டான டைம்ல தான் சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக நைட் ஒன்பது மணிக்கு ரெஸ்டாரண்ட்டை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. கண்டிப்பா கிராப்ட் ஹோம் கிச்சனை ட்ரை பண்ணி பாருங்க. கரெக்டா டைமுக்குள்ள விசிட் பண்ணுங்க.